அனைத்து தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்க இருக்கிற தலைப்பு என்னன்னா, இன்னைக்கு நாட்டிலே பெரிய பேசு பொருள், தமிழ்நாட்டிலேயே, இந்தியாவிலேயே, உலக நாடுகள்லேயே இன்னைக்கு பெரிய பேசு பொருளாக இருக்கிற விஷயத்தை பற்றி தான் பேச போகிறோம். அப்படியாப்பட்ட விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, 234 தொகுதியிலையும் டம்மி வேட்பாளர்களை நிர்மான் எல்லா சமூக வலைத்தளங்கள்லையும் மீடியாக்கள்லையும் பேசு பொருளாக இருக்குது. சமூக வலைத்தளங்களில், சாரி, மீடியாவில் இல்லை, மன்னிச்சிருங்க. மீடியாவில் வந்து நாம் தமிழர் கட்சியை பற்றி தப்பாக கூட பேச மாட்டாங்க. நல்ல மீடியா, தமிழ்நாட்டில் இருக்கிற மெயின் ஸ்ட்ரீம் மீடியாவை நம்ம குறைய சொல்லக்கூடாது. நாம் தமிழர் கட்சியில் ஒரு நல்ல விஷயமா இருந்துச்சுன்னா அதை வெளியவே சொல்ல மாட்டாங்க, அவ்வளோ நல்லவங்க. ஆனால் நாம் தமிழர் கட்சியில் ஒரு உறுப்பினர் விலகி போயிட்டாருன்னா பிரேக்கிங் நியூஸ் சவுண்டோட வந்துக்கிட்டே இருக்கும். ஒரு நாளைக்கு எப்படியும் ஒரு 300 தடவையாவது போடுவாங்க. ஆனால் 234 தொகுதியில் ஒரு கட்சி வேட்பாளரை நிறுத்திருச்சுன்னு சொன்னால் வெளியே சொல்லவே மாட்டோம்ல, நாங்கள் எவ்வளோ அடித்தாலும் சொல்ல மாட்டோங்கிற மாதிரி விலையே சொல்லவே மாட்டோம். அவ்வளவு நல்லவங்க, வடிவேலு சொல்கிற மாதிரி ரொம்ப நல்லவங்க. ஆனால் இன்னைக்கு மீடியாவில், சோசியல் மீடியாவில் டம்மி வேட் இப்படி பேசுகிறவனா என்ன பண்ணலாம்? இப்போ ஒரு எடுத்துக்காட்டுக்கு இது ஒரு பேனா, இந்த பேனாவுக்கு ஒரு மாற்று பேனா, இதுக்கு டம்மியா, இந்த பேனாவோட தரம் கம்மியானது ஒரு பேனா நான் வச்சேன்னா இது டம்மி, இது ஒரிஜினல், இது நல்ல பவர் உள்ளது, இது டம்மியானது அப்படின்னு நம்ம சொல்றோம். ஆனா இருக்கிறதே ஒரே பேனா தான். இதுல எந்த டம்மி, எதை வச்சு இதை நீங்க மென்ஷன் பண்றீங்க டம்மின்னு? இதை விட இது டம்மி, இதை விட இது டம்மி, இதை விட இது டம்மி அப்படின்னு எதை வச்சுரா சொல், எதை வச்சு சொல், எப்படி சொல்றீங்க? இன்னைய வரலையும் இந்த திராவிட கட்சிக வேட்பாளருக்கு விருப்ப மனு வாங்கிட்டு ஒவ்வொரு கட்சியும், ஆனா என்னவோ ரெண்டே கட்சி தான் நிக்க போகுது. டிஎம்கேவோட ஒரு 15 கட்சி, அதுல இருக்கிற 15 கட்சி 234 தொகுதியிலும் வேட்பு மனு வாங்குறான். விருப்ப மனு அவன் டம்மி போடலையா? நாம் தமிழர் கட்சி தான் டம்மி வேட்பாளர் சீமான் தான். அது கட்சிகளுக்கு தகுந்த மாதிரி இப்போ 0.5% வச்சிருக்காங்கன்னா அவங்க ஒரு விருப்ப மனுவுக்கு 5000 கட்டணும். இப்போ 4% வச்சிருக்காங்கன்னா 10,000 கட்டணும். இப்போ வந்து 30% வச்சிருக்காங்கன்னா 25,000 ஒரு விருப்பம். இப்போ வந்து 35% வச்சிருக்காங்கன்னா 50,000 விருப்பம். இதெல்லாம் வாங்கி அதுல யாரு அதிகமா செலவு பண்ணுவாங்க, யாரு கட்சிக்கு அதிகமா நிதி கொடுப்பாங்க, இதெல்லாம் செஞ்சு அதுல யாரு நல்லா கொள்ள அடிப்பாங்க, யாரு நல்லா வசதி வாய்ப்போட இருக்காங்க அப்படின்னு பார்த்து அவங்கள அந்த தொகுதிக்கு வேட்பாளராக அறிவிப்பு. இதுதான் இங்க இருக்கிற திராவிட கட்சிகளினுடைய நிலைமை. ஆனா இந்த திராவிட கட்சிகள் விருப்ப மனுக்கு இவ்வளவு காசு வாங்குற திராவிட கட்சிகள் கூவுற கூவு என்னன்னா, சீமான் காசி வாங்கி கொண்டு வேட்பாளர்களை நிறுத்துகிறார், செய்கிறார். காசி வாங்கி கொண்டு வேட்பாளர்களை நிறுத்து. யாரு விருப்பமனுக்கு 25,000, 10,000, 5,000, 3,000, 2,000 வாங்கினது? இப்பா அதிமேதாவிகளே, அறிவாளிகளே, திராவிடர்களே, விசிலே, என்ன திராவிடத்துக்கு நீ 25,000 விருப்பமனுக்கு வாங்கின, என்ன விசிலுக்கு 5,000 வாங்கின, 10,000 வாங்கின? ஆனா சீமான் டம்மி வேட்பாளர். எங்களுக்கு அதை தான் சொல்ல சொல்லியிருக்காங்க, அதை தான் நாங்கள் சொல்லுவோம். அதை அந்த வேலையை கரெக்டாக பார்ப்போம். ஏன்னா எங்களுக்கு இந்த மாதம் சோத்துக்கு வழி சும்மா இருக்க முடியுமா? ஏன்னா வீட்டு வாடகை இருக்குது, கரண்ட் பில் இருக்குது, பால், சாப்பாட்டு செலவு இருக்குது, அப்புறம் வண்டிக்கு டூ வீலர் வச்சுருந்தா பெட்ரோலு, கார் வச்சுருந்தா பெட்ரோல் டீசலு, இதெல்லாம் யாருப்பா கொடுப்பாங்க? இப்படி ஏதாவது நாங்கள் சொல்லும் போது தானே எங்களுக்கு ஏதாவது எங்களுக்கான வருமானம் வரும், வருமானத்தை நாங்கள் ஈட்ட முடியும். இதுக்கு பேர் என்ன தெரியும்? இந்த பொழப்புக்கு வேற பொழப்பும் பிழைக்கலாம், பேர் வேற. எப்படி ஏன் வாயால சரியான நீங்க மடக்கு ஊதி, அப்பா நான் தப்பா பேசல, மடக்கு ஊதிகள் டம்மி வேட்பாளர். ஏய், 234 தொகுதியிலும் வேட்பாளர் போட்ட எங்கடா டம்மி வேட்பாளர்? எந்த கட்சிடா இன்னைக்கு வேட்பாளர் அறிவிச்சிருக்கு சொல்லுங்கடா, ஒரு கட்சி சொல்லுங்கடா, ஒரு வேட்பாளர். இதை பாக்குற யாராவது சொல்லுங்கடா, ஒரு வேட்பாளர் அறிவிச்சிருக்கு, அந்த வேட்பாளருக்கு டம்மியான ஒரு வேட்பாளர் சீமான் நிறுத்திருக்காரு சொல்லுங்கடா. தூக்கிட்டு வந்துடுறீங்க ஆவுன்னா டம்மி வேட்பாளர், டம்மி. பேசுறதுக்கு ஒன்றும் இல்லை, கண்டென்ட் இல்லை, கருத்து இல்லை, அப்ப என்ன பேசலாம்? டம்மி. இதுல வேற சில பேர் உங்க கட்சியில நின்ன வேட்பாளரே தான் வந்து எங்க இருந்துக்கிட்டு சொன்னாங்க, என் வீட்டுல இருந்து சொன்னாங்களா? என் வீட்டுல இருந்து இன்னொரு வீட்டுல நின்றுக்கிட்டு அந்த நாய் குலைக்குது. என் வீட்டுல இருக்கும்போது அமைதியா இருந்துச்சு, நான் கொடுத்ததை சாப்பிட்டுச்சு, வாலாட்டிக்கிட்டு இருந்துச்சு. இன்னொரு வீட்டுக்கு ஓடிடுச்சு, அந்த வீட்டுல போய் நின்றுக்கிட்டு வா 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 வான்னு குலை. உன் கட்சியிலேருந்து போனவன் மற்ற கட்சியிலேருந்து போனவன் எல்லாம் எப்படி, அவங்கெல்லாம் வள்ளல், அவங்க ரொம்ப ஆகச்சிறந்த நல்லவங்க, ஏன் வந்த, எனக்கும் அவங்களுக்கும் சில இதில் முரண்பாடு அப்படின்னு நான் சொல்லியிருக்கேன். எவன்டா சொல், எவன் சொல்லியிருக்கான்? ஒரு கட்சியில இருந்துட்டு வேற கட்சிக்கு போனவன் அந்த கட்சி சிறந்த கட்சின்னு எவன் சொல்லியிருக்கான்? ஒருத்தனை சொல்ல மாட்டான். ஆனா இதெல்லாம் ஒரு காரணம், அவங்க தான் சொன்னாங்க, இவங்க தான் சொன்னாங்க, அப்ப சொன்னாங்க, இப்ப சொல்லு நீ. 234 தொகுதியிலையும் வேட்பாளரை அறிவிச்ச 234 தொகுதியிலையும் வேட்பாளர்களை நிறுத்தியாச்சு, அறிவிச்சாச்சு. அதிகாரப்பூர்வமா பிப்ரவரி மாசம் 21ஆம் தேதி ஒரே மேடையில 117 பெண்கள் 117 ஆண்களை அறிவிக்க போறாரா, ஏன் நெய்ய அறிவிக்க போறார். மற்ற எந்த கட்சியில வேட்பாளர் இந்த தொகுதிக்கு வேட்பாளர் ஒரு வேட்பாளர் சொல்லு, இந்த டேட்டுக்கு இந்த நிமிஷத்துக்கு இன்னார் தாண்டா, இந்த யாராவது சொல்லு. அறிவு சார்ந்த திராவிடம் சார்ந்த உனக்கிட்ட வாய் இருக்குன்னா நீ என்ன வேணாலும் பேசு, அதை கேட்டுக்கிட்டு நீ என்ன போதிக்க வர? நீ ஒரு வருஷத்துக்கு முன்னாடியே சில வேட்பாளர்கள்லாம் அறிவிச்சு 6 மாசத்துக்கு முன்னாடி வேலை பார்த்துக்கிட்டு இருக்காங்கடா என் வென்றுகளை. போய் பாருங்கடா, கன்னியாகுமரிலாம் போய் பாருங்கடா, வேலை பார்த்துக்கிட்டு, கோயம்புத்தூர் போய் பாருடா, வேலை பார்த்துக்கிட்டு இருக்காங்க. நீ ஓட்டு போடு போடாம போ, அதை பத்தி பிரச்சனை. ஒரு தலைவனை சொல்ல சொல்லு, ஒரு தலைவனை சொல்லு, சாதி பார்த்து போடுற ஓட்டு அது தீட்டு, எனக்கு இந்த ஓட்டு தேவையில்லைன்னு சொல்ல சொல்ற பார்ப்போம். எவனா ஒருத்த ஒரு தலைவனை சொல்ல சொல்லு, ஒரு தலைவனை சாதி பார்த்து நீ போடுற ஓட்டு எனக்கு தீட்டு அப்படின்னு சொல்ல சொல்லு பார்ப்போம். உன் ஓட்டு வேணான்னு சொல்ல சொல்லுவோம். ஓட்டுக்காக யாரு காலையும் பிடிக்க தயங்காத தலைவர்கள் மத்தியில ஒருத்தன் வந்து, ஒரு தலைவன் வந்து நீ சாதி பார்த்து போட்டீங்கன்னா அந்த ஓட்டு எனக்கு தீட்டு, போடாத, உன் ஓட்டு எனக்கு தேவையில்லை அப்படின்னு சொல்ற ஒரு தலைவர் மத்தியில, ஒரு கட்சி தலைவர் மத்தியில நீ டம்மி வேட்பாளர். இங்க இருக்கிற பெரிய கட்சி 234 தொகுதியிலையும் நீ கேண்டிடேட் போடுவியா? வேட்பாளர் போட முடியுமா? முடியுமா? ஒவ்வொரு தேர்தலுக்கும் வேற வேற சின்னம், ஒவ்வொரு தேர்தலுக்கும் வேற வேற சின்னம். இந்த வாக்கப்படுற பொண்ணை சீப்பு எடுத்து ஒளிய வைக்கிற மாதிரி பிடிங்கி பிடிங்கி வச்சு, மானத்தமிழ் உயிரோட தான்டா இருக்கான், இன்னும் தமிழ் சாவலை, தமிழ் இருக்கு. அதுக்கு உதாரணத்துக்கு சொன்னோம்னா இந்த 36 லட்சம் ஓட்டு இருக்குல்ல, தமிழன் சாகலை, உயிரோட இருக்கான். நீ அழிச்சிடலாம், அது ஒரு கட்சியே இல்லை, அது காணாம அப்படின்னு சொல்லிட்டு ஒன்று நீனே ஆறுதல் பண்ணிக்கலாமா தவிர ஒன்னால் ஒன்று இங்கே பேசுகிறவனால எவனாலையும் ஒன்று. இங்கே நல்லா தெரியும், ஒவ்வொரு தொண்டனுக்கும் தெரியும், ஒவ்வொரு வேட்பாளருக்கும் தெரியும், நாம் தமிழர் கட்சியில் ஜெயிச்சு சட்டமன்றத்துக்கு போனாலும் சம்பாதிக்க முடியாதுன்னு, சம்பாதிச்சா என்ன நடக்குங்கிறது. காசு இல்லை, துண்டறிக்கை அடிக்க காசு இல்லை. எனக்கு தெரிஞ்ச ஒரு நபர் துண்டறிக்கை அடிக்கிறதுக்கு காசு இல்லைன்றார். ஆனால் வேட்பாளர் அப்படி ஒரு வேட்பாளர் உன்னால் நிறுத்த முடியும்? எவ்வளோ காசு வச்சிருக்க, உன் பேங்க் பேலன்ஸ் என்ன, உன்னை சொத்து விவரம் என்ன, எல்லா டீட்டெயிலையும் உன் பத்திரம் அது ஒன்று கொடுத்தாதான் உனக்கு சீட்டே கொடுப்பான் இங்கே இருக்கிற கட்சிகள், தெரியுமா? இதுக்கு மத்தியில் நீனு டம்மி வேட்பாளர், டம்மி வேட்பாளர் யாரா டம்மி? யாரு டம்மி? இதை பேசிக்கிட்டு இருக்க நீங்கள் தான்டா டம்மி. நீ எவ்வளோ நாளைக்கு பேசுவீங்க? 10 வருஷமா பேசுகிற, காசு வாங்கிட்டார், காசு வாங்கிட்டார், டம்மி வேட்பாளர். நீனும் பேசிக்கிட்டு தான் இருக்க. ஒவ்வொரு வருஷமும் ஒவ்வொரு எலெக்ஷனுக்கும் நீ என்ன சொல்கிற? அடுத்த எலெக்ஷனில் இருக்காது, இந்த எலெக்ஷனில் இருக்காது, இந்த வருஷத்தோட முடிஞ்சிடும். என்ன முடிஞ்சுச்சு? நீ தான் முடிஞ்சு போயிட்ட. அப்படி சொன்ன பாதி பேர் எங்கே இருக்கானே தெரியல. ஆனால் கட்சி வளர்ந்துருச்சு. இந்த அவதூறை பேசி பேசி இனி ஒரு வருங்காலங்களில் டம்மி வேட்பாளர்னு எவனாவது சொன்னான்னா அவனை அவன் வாயில திராவிடத்தை தூக்கி சொருவ வேண்டியது. அப்படி சொல்றவன் வாயில திராவிடத்தை தூக்கி சொருகிற வேண்டியதான். ஏன்னா அப்பயாவது திருந்துறானோ. அதுல சில நாதாரிகள் இங்க இருந்து குப்பை கொட்ட முடியாம இங்க இருந்து அடிச்சு துரத்தின நாதாரிகள் அங்க போய் உட்காந்துட்டு சொல்லுது, அதெல்லாம் ஒரு கட்சியே கிடையாது, கட்சியே கிடையாது. அந்த கட்சியில உன்னை வச்சிக்கவே முடியாது, தெரியுமா இல்லையா? உன்னை வேணான்னு தூக்கி எரிஞ்சுது இந்த கட்சி தான், தூக்கி எரிஞ்சுது உன்னை. நீ தேவையில்லை, உன்னுடைய சேவை எனக்கு தேவையில்லை, ஓடி போயிரு. அங்கே போய் உட்காந்துட்டு நீ புறம் பேசுறேன். பிடிக்கலையா? ஏன் பிடிக்கல? பிடிக்கலன்னா கடந்து போ. அதான்டா மனுஷன். அங்கே போய் நின்றுட்டு நாய் மாதிரி இங்கே இங்கே விரட்டினா அங்கே போய் நின்றுட்டு வாழ் வாழ்னு கத்தும். அது மாதிரி நாய் தானே நீ, நாய் மாதிரி தான் கத்த. கருத்தியல கருத்தியெல்லாம் வை, உனக்கு என்ன பிரச்சனை? யார் டம்மி வேட்பாளர் நீ சொல்லு. ஒரு வேட்பாளர் கல்வி அறிவு இல்லாதவர், சுய அறிவு இல்லாதவர், காசு இல்லாதவன் சொல்றியா? நான் சுயமா திங்க் பண்ண முடியாதவன், படிப்பறிவு இல்லாதவன் அப்படின்னு நீ சொல்லியிருப்பா. 234 தொகுதி வேட்பாளரையும் நிறுத்தி நீ வேணா ஒரு நேர்காணல் வை. இங்க எந்த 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 மெயின் ஸ்ட்ரீம் மீடியாவுக்கு தைரியம் இருக்கு? கூட்டு வச்சு கேளு, விசாரிச்சு பேசிப்பாரு. ஏன் இவ்வளோலாம் வர? நான் இந்த வீடியோ மூலமா சொல்றேன். இங்க எத்தனை கட்சிகள், அத்தனை கட்சி தலைவர்லையும் இப்ப 4 கட்சி களத்துல நிக்குது, சொல்றோமா இல்லையா? 4 கட்சி நிக்குது. 4 கட்சி தலைவரும் வரணும். அல்லக்கை நொல்லக்கையெல்லாம் வரக்கூடாது. 4 கட்சி தலைவரையும் ஒரே மேடையில உட்கார வச்சு கருத்துக்களை கேளு. நீ வந்தா என்ன செய்வ, நீ வந்தா என்ன செய்வ, நீ வந்தா என்ன செய்வேன்னு கேளு. சொல்லட்டும் சொல்லட்டும், நான் ஓட்டு போடுறேன். ஐயா ஸ்டாலின் அவர்கள் சொன்னா அவர் சொல்ற கருத்து சரியா இருந்துச்சுன்னா நான் அவருக்கு நான் ஓட்டு போடுறேன். எடப்பாடி ஐயா சொன்னா அவர் சொல்ற கருத்து சரியா இருந்தா நான் ஓட்டு போடுறேன். ஆனா விஜய் அவர்கள் சொல்ற கருத்து சரியா இருந்தா அவருக்கு நான் ஓட்டு போடுறேன். சீமான் அண்ணன் சொல்ற கருத்து சரியா இருந்தா சீமான் அண்ணனுக்கு ஓட்டு சொல்ல சொல்ல பார்ப்போம். எந்த மெயின் ஸ்ட்ரீம் மீடியாவுக்காவது தெம்பும் திராணி இருந்துச்சுன்னா செஞ்சிரு பார்ப்போம். பஸ்ல நீ போய் கேட்டுட்டு உயிரோட இருந்துருவியா? இப்ப ஐயா ஸ்டாலினை போயிட்டு ஐயா இதை மாதிரி ஒரு நிகழ்ச்சி வச்சிருக்கோம், நீங்க தான் வரணும் அப்படின்னா நீ சொல்லிட்டு இருந்துருவியா? சொல்லிட முடியுமா? கேட்டுற முடியுமா? ஃபர்ஸ்ட் அதிகபட்சமா திமுகவிலேருந்து யாரை அனுப்பிச்சு விடுவாங்கன்னு நினைக்க, ஆ ராசாவை அனுப்பிச்சு, அண்ணாடிமுகலேருந்து யாரை அனுப்பிச்சு யார் வருவாங்க? அதிகபட்சமா போனா ஒன்றும் அதில் ஒன்றும் அப்படி ஒன்றும் சொல்லிக்கிற அளவுக்கு செல்லூர் ராஜு அனுப்பிடலாம், ஏன்னா அவர் தான் தெர்மாகோல்லாம் விட்டுருக்காரு, அவருக்கு தான் அந்த சரியான ஜென்ரல் நாலேஜ் இருக்கு, அவர் அனுப்பிவிடும். விஜய் கட்சியில யார் வருவாங்க? அதை ஒரிஜினா தமிழே வராது. இதுல எங்க நாட்டினுடைய செய்திகள் வரும்? இல்லை லயோலாமணி இதானே பண்ண முடியும் உன்னால, வேற ஒன்றும் பண்ண முடியாது. முடிஞ்சா எந்த ஊடகத்துக்காக திராணி இருந்துச்சுன்னா இந்த 4 பேரையும் 4 கட்சி தலைவர்களையும் ஒரு இடத்துல உட்கார வச்சு அப்ப சொல்லு, நீ வைக்கிற கருத்து சரியானது, உனக்கு தான் ஓட்டுன்னு இந்த மக்கள் போடுவாங்க. இந்த மக்கள்லாம் என்ன பண்ணி வச்சிருக்கீங்க? நீ காசு கொடுத்து இலவசம் கொடுத்து வீணாக்கி வச்சிருக்கீங்க, அவ்வளோதான் பண்ண முடியும். காசு கொடுத்து ஓட்ட வாங்க முடியும். இங்கே பணம் யார் வச்சிருக்காங்களோ அவங்க தான் ஜெயிக்க முடியும் அப்படிங்கிற நிலை தான் இருக்குது. இதில் டம்மி வேட்பாளர் அவதூறு பரப்பலாம், நம்புற மாதிரி பரப்புங்கிற. உங்கள்கிட்ட காசு இல்லைடா நீங்கள் ஜெயிக்க மாட்டீங்கன்னு சொல்லு, நான் ஏற்றுக்கிறேன், சரியான கருத்து, அதை நாங்களும் வரவேற்போம். இப்படி வந்து சில உண்மையான கருத்துக்களை சொல்லுங்க, ஏற்றுப்போம், நாங்களும் ஆமோதிக்கிறோம் அதை. உங்கள்கிட்ட காசு இல்லை நீங்கள் ஜெயிக்க முடியாதுப்பா அப்படின்னு சொல்லு. டம்மி வேட்பாளர்னு சொல்லாத. எந்த கட்சியாக இருந்தாலும் இதை சொல்கிறவன் எவனோ, டம்மி வேட்பாளர் சொல்கிறவன் எவனோ, ஒவ்வொரு வேட்பாளர்கிட்டையும் வந்து நின்று நீ பேசி ஜெயிச்சுட்டு தர்க்கத்தில் ஜெயிச்சுட்டு போயிரு. நீ அப்புறம் வந்து ஜெயிச்சுட்டு சொல்லு, டம்மி இவங்க டம்மிப்பா அப்படின்னு சொல்லு. தர்க்கத்தில் ஜெயிச்சுட்டு நீ சொல்லு, சொல்றதெல்லாம் நான் சரி நான் ஏற்றுக்கிறேன். அவதூறு பரப்புறதை விட்டுட்டு உங்கள் கட்சிகளில் வேட்பாளர்களை போட்டு தேர்தலை களம் காண்றதுக்கு தயாராகுங்க. அதை விட்டுட்டு ஒருத்தன் ரெடியாக ஓட்டப்பந்தயத்துக்கு ரெடியாக ஷூ ஷாக்ஸ் எல்லாம் கட்டிக்கிட்டாலும் ரெடியாக இப்போ ஒரு இதுக்காக கேட்குறேன், ரெடியாக கிரவுண்டில் நிற்கிறேன், அவனை போய் டம்மி டம்மிங்கிற, நீ இன்னும் கிரவுண்டுக்கே வரல ராஜா, கிரவுண்டு பக்கமே நீ வரல, கிரவுண்டு எங்கே இருக்குன்னே உனக்கு தெரியல. ஆனால் நீ என்ன பண்ணுற, அதெல்லாம் டம்மி. எது டம்மி? ஏய் தீ மாதிரி வந்து நிற்கிறான் ஐயா, களத்தில் வந்து நின்றுக்கிட்டு இருக்கான். நீ இப்போ வந்து டம்மியை பற்றி பேசுகிற உனக்கே ஒரு அடையாளம் இல்லை, டம்மியை பேசுகிறீங்க நீங்கள், நீங்களே ஒரு டம்மி, நீங்கள் டம்மி பேசுகிறீங்க. யாரை பார்த்து டம்மிங்கிறீங்க? ஒரு வேட்பாளர்கிட்ட கூட உங்களால் நின்று தர்க்கத்தில் ஜெயிக்க முடியாது. அவங்கள போய் நீங்கள் இப்போ இருக்கிற ஐயா முதலமைச்சர், எதிர்கட்சி தலைவர், ஒரே ஒரு வேட்பாளர் களத்தில் ஜெயிக்காத கட்சியில் இருக்கிற களத்தில் இருக்கிற ஒரு வேட்பாளரை வச்சு தர்க்கம் பண்ணிப்பாரு. ஏன் இதுக்கு ஏன் நான் வேற தப்பாக சொல்லிவிட்டேன், சாரி மன்னிச்சிருங்க என்ன. விவாதத்தில் எல்லா கட்சி தலைவரும் வரட்டும். இங்கே இருக்கிற மழலையர் பாசறைன்னு ஒன்று இருக்குது நாம் தமிழர் கட்சியில், அதில் உள்ள ஒரு சில்லுவண்டு, சில்லுவண்டுன்னா தெரியுமா? 4 வயசு 5 வயசு ஆகிற சில்லுவண்டு, அதை ஜெயிச்சிருவ. அப்புறம் சொல்லு டம்மி வேட்பாளர், நாங்கள் ஏற்றுக்கோம், தலைவணங்கி ஏற்றுக்கோம். எதுலேயும் ஜெயிக்க முடியாது, அவதூறில் மட்டும்தான்டா. 234 கில்லி துப்பாக்கியில் உள்ள தோட்டா மாதிரி பாயும் 234 நினைவில் வைத்துக் கொள்ளுங்க, பார்த்து பேசுங்க. இன்னொரு தடவை டம்மி வேட்பாளர்னு தயவு செய்து இதை டம்மிகள் சொல்லி கேட்கறதுக்கு காது கூசு. நன்றி, வணக்கம்.